சென்னை ப்ரொடக்ஷன்ஸ் எழிலினியன் பி மற்றும் ராஜா தி எழிலினியன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் காத்து வாக்குல ஒரு காதல் இந்த படத்தை மாஸ் ரவி எழுதி இந்த படத்திற்கு மிகின் அருள்தேவ் இசையமைத்திருக்காரு இதுல மாஸ் ரவி சூப்பர் சுப்பராயன் தீனா லக்ஷ்மி பிரியா மற்றும் பலர் நடித்திருக்காங்க காத்து வாக்குல ஒரு காதல் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு இதுல சிறப்பு விருந்தினராக திரு ஆர் ராசா கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு கைத்தலை நிறை கேனி அப்போமோடு அவள் புரி கற்பிய கரிமுக நடிப்பேனி கட்டிடம் மடியவர் புத்தியில் உரைபவர் கற்பக என்னை கடிதேகும் மத்தமும் மதியமும் மதித்திடும் மற்பொருள் திரள் புய மதையானை மத்தள வயிறானை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்போடு பணிவேணி முத்தமிழ் அடவினை முற்படு கிரிதனை முப்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சேது போது செய்தோ அதிதிர அத்துயர் அதுகோடு சுப்புரம் அணிப்படும் அப்புணம் அடனடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணை மணமர பெருமாளே இது எந்த படத்துன்னு தெரியுங்களா உங்களுக்கு இது திருப்புகள் ஏன் திருப்புகளை சொன்னேன்னா இந்த படம் வெற்றி பெறது பெரும் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக திருப்புகளை சொன்னேன் ஏன்னா இந்த படத்துல ஒரு விஷயம் என்னன்னா நான் பல ஹீரோங்களுக்கு ஃபைட் எடுத்துருக்குறேன் முதல் ஃபைட் எடுக்கும் போத முதல் படத்து முதல் ஹீரோ நானே மாஸ்டர் அவங்களெல்லாம் உயர்த்தும் போட இந்த படத்துக்கு நான் மாஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இயக்குனர் நடிகர் அவருங்க நான் ஃபைட் எடுத்துக்கிறேன் என்கிட்ட முதல் படத்தில் பண்ணவங்களும் உயர்நிலை தான் இருக்கிறாங்க இவரும் உயர்நிலைக்கு வந்துடுவார் ஏன்னா அதுக்கு முதல் அடி எங்கேருந்து வருது பாருங்களேன் பாராளுமன்ற உறுப்பினர் நமது எம்பி ராஜா அவர்கள் அவர்களை வந்து இந்த படுத்து வாழ்த்து பண்ணிட்டேன் முதல் வாழ்த்து முதல் வாழ்த்து திருப்புகள் இரண்டாவது வாழ்த்து பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு மூணு ஒரு மூணு விஷயத்துல உங்களுக்கு இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது எது இரண்டாவது இந்த உலகத்துக்கு அடுத்தது கடல் இந்த கடலை காட்டிலும் பெரியது எது இந்த கடலுக்கு அடுத்தது மலை இந்த மலையை காட்டிலும் பெரியது எது உங்களால் தெரிஞ்சா சொல்லுங்க இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது கடலை காட்டியிலும் பெரியது மலையை காட்டியிலும் பெரியது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க ஆனா இந்த படத்தில் ஒரு விஷயம் என்னன்னா அதாவது காத்து வாக்கல ஒரு காதல் காத்து இருந்தால் தான் வாழ முடியும் இந்த உடம்பு நீங்க சொல்றாரு பட்டினத்தார் ஊற்றை சதீரத்தை ஆபாச கொட்டியலை உன் பொதிந்த பீட்டல் துருத்தியை சோரிடம் தோற்பதியை காற்று பொதிந்த நிலையற்ற பாந்தத்தை காதல் செய்து ஏற்றி திரிந்து விட்டேன் கட்சி ஏகமனை காற்று இருந்தா தான் நான் ஒரு வாக்கியம் எழுதினேன் அதாவது இது பேரு நாசி அதாவது வாசியை யோசி நாசியில் வாசின்னு எழுதிட்டேன் பெரிய பெரு சாமியாரா படிச்சு பாட்டாங்க பெரிய மகான் எழுதுன்ட்டு அப்புறம் நிறைய பேர் தேடிட்டு வரா சார் நான் சினிமாக்காரன் சார் அப்படின்னா இப்போ மேடம் கூட சொன்னாங்க இது போல் ஃபைட் மாஸ்டர் இப்பெல்லாம் பேசுகிறாரு ஒன்று புரிஞ்சுக்கணும் அதாவது என்ன ஒன்றா ராமாயண எழுதுகிற வான்மீகி போகிற வரங்களை கொள்ளாச்சு கொள்ளாடிச்சவர் கடை ஒரு ராமாயணத்தை தந்தார் பன்னெண்டு ஆழ்வாரில் ஒரு ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் போகிறவங்களை போகிறவங்களை கொள்ளை வச்சு கோயில் கட்டினார் இப்ப கோயில் கட்டு கொள்ள திருமங்கை ஆழ்வார் குளம் தரும் செல்வம் தரும் நிரந்தரம் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் வளம் தரும் மற்றும் எல்லாம் தரும் பெற்ற தாயினும் ஆயினும் செய்யும் நலம் தரும் சொல்லி நான் கண்டுகொண்டேன் ஓம் நமோ நாராயணா என்ற நாம் சொன்னார் திருமங்கை ஆழ்வார் அதாவது என்ன நான் ஃபைட் மாஸ்டர் வந்து நிறைய இந்த ஆன்மீக விஷயங்களை பேசும்போது இவர் எப்படி பேசுகிறார் இவர் எப்படி பேசுகிறார் படிக்கணும் நான் நிறையா அதாவது வீடு கட்டும் போது படி வச்சுது படித்தாதான் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் உங்களை விஷயம் கேட்குறாங்களே படித்தவன் சிறந்தவனா ஒரு நாட்டு ஆளை கூட ராஜா சிறந்தவரா சொல்லுங்க இல்ல படிச்சவர் சிறந்தவரா ஒரு நாட்டு ஆளுடவர் சிறந்தவரா இப்போ எல்லாரும் பசியாக இருக்கிறோம் செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் சொல்லுங்க விளக்கும் சொல்லுங்க விளக்கும் சொல்லுங்கள் அது விளக்கு வேணும் இல்லை எப்படி படித்தோன்னு நீ சொல்கிற அது விளக்கு வேணும் இல்லை ஆ ஆ ஆ அது சொல்கிறேண்ண விளக்கம் சொல்ல பாருங்களேன் மன்னனும் மாசர கட்டோனும் சீர்தூக்கின் மன்னனின் கட்டோன் சிறப்புடையன் மன்னனுக்கு இந்த தேசமென்ட்டு சிறப்பு கட்டோனுக்கு சென்ற இடம்லாம் சிறப்பு அப்துல் கலாமும் உலகம் உள்ளாக தூக்கியம் இந்த நாட்டில் ஆபத ராஜாவுக்கு தெரியாது புரியுங்களா எதுக்காக சொல்றேன்னா நிறைய படிக்கணும் வாழ்க்கையில் நம்ம படிக்கணும் அப்ப ரவி சொன்னாரு என் தாய்க்காக அது ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்களா நம்ம உடம்புல சிறந்த உறுப்பு இது கண்ணில் சிறந்த உறுப்பு இல்லை கொண்டானின் துண்ணீர் கேளீர் இல்லை உண்மை வாழ்ந்த புதர்வலை சார்ந்த செல்லும் இல்லை ஈன்றால் என்ன கடவுளும் இல்லை ஒரு தாயில்னா எந்த கடவுளையும் பார்க்க முடியாதுன்ட்டார் அப்ப எதுக்காக சொல்றோம் வாழ்க்கை வெற்றி பெறது பசி நோக்கார் எவ்வகையிலும் தீமை மேற்கொள்ளார் அருமை அவமதிப்பு கொள்ளார் கருணமே கண்ணாயினர் இதுதான் நல்லா வெற்றி பெறுவாங்கன்னு அர்த்தம் நீதி இந்த படத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா ரவி கிட்ட வந்து கதை சொன்னார் சொல்லிட்டு நான் என்ன கேட்ட ரவி கிட்ட கதை நல்லா தான் இருக்குதப்பா இந்த படத்தில் நீயே ஹீரோ நடிக்கலாம்னு சொன்னேன் நான் தான் ஹீரோ மாஸ்டர் முதல்ல சொல்லியிருக்கலாமா சொல்லிடுறக்கூடாதா அப்புறம் நான் சொன்னேன் ஏன் நீயே நடிக்கலாமா அப்படின்னு ஒரு விஷயம் என்னென்னா நம்ம கொஞ்சமாக கற்றுக்கிட்டா போதும் மாஸ்டருங்க அவங்க அவங்க பாலிஷ் பண்ணிவிடுவாங்க நல்லா புரிஞ்சுங்களா எல்லாம் தெரிஞ்சால் பைத்துக்காரன் ஆகிடுவோம் எல்லாம் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது எல்லாம் என்ன ஒருத்தருந்து ஒருத்தர் கற்று கற்றுக்கிறது அதுபோல் ஒரு நல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் ப்ரொடியூசர் இருக்கிறாருல்ல ரொம்ப தங்கமானவர் ஒரு அசோ அசோசியேட் டைரக்டர் அசன் டைரக்டர் வேலையை அவர் தான் செய்வார் கூட இருந்துக்கிட்டு எடிட்டிங் நான் பண்ணும்போது கூட இருந்தேன் போகிற வரைக்கும் அவர் கூட இருந்தார் அவர் ப்ரொடியூசர் சொல்லிட்டு போயிடலாம் இல்லை ஏன்னா அது மேலே ஈர்ப்பு இருக்கணும் எப்போதுமே எப்போ நீங்கள் கலையை ரசிக்கிறீங்களா வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க சார் நீங்கள் ரசிக்கணும் அது அது எப்போதும் பாருங்களேன் எதை நீங்கள் ரசிக்க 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 உயர்த்த போவோம் அதை இன்னைக்கு நேசிக்கலாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போய்டும் இன்னைக்கு நாங்கள் ஒரு நாற்பது வருஷம் வருஷம் ஃபீல்டு நான் ஃபீல்டுக்குறோம் பாருங்களேன் நான் மாசு எங்கிட்ட வந்தவங்க தான் நிறைய மாசு அதே போல பார்த்தீங்கன்னா நான் மாசு ரெண்டு பசங்களும் மாசு எங்கிட்ட பேச மாட்டாங்க ஏன்னு சொல்லுங்க நான் பெரிய மாஸ்டர் ஒரு சின்ன மாசம் ஒரு மரியாதை தான் அதனால என்ன படம் பார்ப்ப பார்த்தீங்க சாங் நல்லா இருந்தது ஃபைட் நல்லா இருந்தது மியூசிக்கும் நல்லா போட்டுக்கிறாரு இப்போ இது இசை இசை விழா தானே இசைக்கு தமிழ்ல என்ன இருந்ததுங்களா என்ன இருந்தது இசைன்னா புகழ்னு இருந்தோம் புகழ்னா இசை அதனால வள்ளுவர் வந்து இசை பற்றி எழுதில்ல உலகத்திலே சிறந்த இசை இரண்டு இசைன்னு சொல்றாரு குழல் இனிது யாழ் இனிது என்ப தன் மக்கள் மலலை சொல் கேளாதார் எழுதுகிறார் இசை என்றால் புகழ் அப்புறம் புகழ் பென்ட் உச்சிக்கு நீங்களா வர மாட்டீங்களா எப்போது என்னங்களா இப்ப நான் சொன்னேன் பொறுமை அடுத்து கடல் கடலை காட்டிலும் பெரியது எது காதல் அடுத்து மலை மலை காட்டிலும் பெரியது எது அம்மா எல்லாம் ஓகே இந்த உலகத்தை காட்டிலும் பெரியதுங்களா காலத்தினால் செய்ன்றி சிறிதென்னும் ஞானத்தின் மான பெரியது ஒரு காலத்தில் செய்த ஒரு நன்றி நீ மறக்காம உலாத காட்டிலும் பெரியது கடலோட பெரியது எது பயன் தூக்கா செய்த உதவி நை தூக்கின் நன்மை கடலினும் பெரியது மலையோட பெரியது நிலையில் அடையும் தெரியாதம் தோட்டம் மலையினும் மான பெரியது அம்மா எல்லாத்திலும் உயர்ந்தவங்க இதுதான் பெருசு அதனால என்ன படம் வந்து வடச்சண்டை கதை வடசென்னைக்காரர்கள் வடசென் மாசத்தை தொந்தரவு அதனால என்ன எல்லாம் நல்ல உழைப்பாளி நல்லா பண்றாங்க முதல்ல என்ன நம்மளுக்குள்ள நல்ல அன்பு பரிமாற்றம் இருக்கணும் எந்த விஷயத்தையும் நமக்கு வந்து பெருசா எடுத்து அதாவது ஏதாவது சொல்லிட்டா மனசு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு பார்த்தா எத்தனை ஹீரோங்க நாங்க கோவத்தில் தீட்டி இருப்போம் அப்ப அவங்களுக்கு ஆறு சில விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுப்போம் அதனால என்னதுன்னா ஒரு படம் வெற்றி பெற்றதுக்கு முதல்ல என்னக்குங்களா நேரம் நல்லா இருக்கணும் அதே நேரத்தில் எல்லாரோட மனம் ஒன்றா இருக்கணும் அதை விட உங்களோட ஆசிர்வாதம் இருக்கணும் இந்த படம் வெற்றி வெற்றி வெற்றியை பெறும் என்பது கூறிய நம்முடைய உரையை முடிக்கின்றேன் நன்றி வணக்கம்